mesiyavinoozhiyangal வழங்கும்
காலடிக்கு விளக்காகும் ஏசையா, உம் வார்த்தை என் பாதைக்கு ஒளியாகும் ஏசையா, உம் வார்த்தை என் காலடிக்கு விளக்காகும் ஏசையா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே இறைவா, வாரத்தின் முதல் நாளிலே உம்முடைய பரிசுத்த முகத்தை காண விழைகிறோம். உம்முடைய தூய பிரசன்னத்தில் வலப்பக்கம் இன்பம் உண்டு, இடப்பக்கம் மகிழ்ச்சி உண்டு. ஆண்டவரே, உம்முடைய திருமுக ஒளியை எங்கள் மீது திருப்பியருளும். தாவீது சொன்னதை போல ஆண்டவரே, ஒரே ஒரு விண்ணப்பம் எங்களுக்கு, உம்முடைய ஆலயத்தில் காலம் முழுவதும் நாங்கள் தங்கியிருக்க வேண்டும். உம்முடைய தூய பிரசன்னத்தில வாழுகின்ற இடம் எதுவானாலும் ஆண்டவரே, உம்முடைய தூய பிரசன்னத்தில நாங்கள் காலம் முழுவதும் தங்கியிருக்க வேண்டும். உம் முக ஒளி எங்களை ஒளிரச் செய்ய வேண்டும். எங்கள் இருளை போக்க, சோதனைகள் என்ற இருளை போக்க, எங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற சோகம் என்ற இருளை போக்க, வறுமை என்ற இருளை போக்க, இப்படி எங்களுடைய துன்பங்கள் என்ற இருளை போக்க உம்முடைய திருமுக ஒளியை எங்கள் மீது செலுத்தியருளும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் அப்பா. நாங்கள் வாழுகின்ற சூழலிலே எழுகின்ற எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி உமக்கு சான்று பகர எங்களுக்கு துணை புரிவீராக. எங்களுடைய வாழ்விலே ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த வல்லமை எங்களை முழுமையாக உம்முடைய ஆளுகையிலே வைத்துக் கொள்ளட்டும். நாங்கள் முழுவதுமாக உம்முடைய இயக்கத்திலே இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய விருப்பம் போல அல்ல, உம்முடைய ஞானத்தை பெற்று உம்முடைய ஆற்றலை அடைந்து உம்முடைய சக்தியினால் நாங்கள் எழுப்பப்பட்டவர்களாய் உமக்கு சான்று பகர வேண்டும். வாழ்நாள் முழுவதும், வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 21ஆம் அதிகாரம் 13இலிருந்து 15வது இறைவாக்கு முடிய. இயேசு அவர்களிடம் சொன்னது, எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நான் உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது.
இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு இந்த உலகிற்கு வரப்போகின்ற கேடுகளை பற்றி குறிப்பிடும் பொழுது இப்பொழுது நாம் வாசித்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நம் சிந்தனைக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகர இவைகள் வாய்ப்பளிக்கும். இவைகள் என்பது எதை குறிக்கிறது? நம்முடைய வாழ்க்கையிலே தூய்மைக்கு எதிரான நெருக்கடிகள், நீதிக்கு எதிரான சோதனைகள், அன்புக்கு எதிரான சுயநல தாக்கங்கள், இது போன்று எல்லா சூழல்களும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இயேசுவுக்கு சான்று பகர வாய்ப்பளிக்கிறது. அநீதி செலுத்தினால் ஆதாயம் கிடைக்கும். அன்பை மறந்தால் நமக்கு சுயநலம், நம்முடைய நலன்கள் மிகுதியாகும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது தானே, இருக்கத்தானே செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது இவைகளை இழக்க துணிந்து விடுகிறோமோ, சான்று பகர உயர்ந்து நிற்கிறோமோ, அப்போதுதான் இயேசுவினுடைய வாக்கு நிறைவேறுகிறது. அப்போது எப்படி நிறைவேறுகிறது? அன்பானவர்களே, அதிசயிக்கத்தக்க விதத்திலே உள்ளது. ஸ்தேவான் ஒரு சாதாரண மனிதன். ஆனால் அவருடைய யதார்த்த குணம், கடவுளை நம்பி இருந்த விதங்கள் ஆவியனுடைய ஆற்றலால் அவரை நிரப்பியது. அதனுடைய விளைவை பாருங்கள். திருத்தூதர் பணியிலே நாம் வாசிக்கிறோம். 6வது அதிகாரம் அதிலே 10வது வசனமாக நமக்கு சொல்லப்படுகிறது. பாருங்கள், அவரை கைது செய்கிறார்கள், தர்க்கம் எழுகிறது, மீட்பின் வரலாற்றை அவர் விவரிக்கிறார். இயேசுவின் வழியாக மீட்பர் வந்திருப்பதை அவர் வலியுறுத்தி பேசுகிறார். அந்த வசனம் சொல்லுகிறது, அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. பெரிய அறிஞர்கள், மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இயேசுவினுடைய சீடர்கள் மிகச் சாதாரண மனிதர்கள், மிகச் சாதாரண மனிதர்கள். ஆனால் இயேசுவின் பெயரால் அவர்கள் அனுப்பப்பட்ட இடங்களிலே அவர்கள் செய்த விதங்களை பார்த்து இயேசுவே சொல்லுகிறார். 10வது அதிகாரம் லூக்கா நற்செய்தியில 21வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து இந்த சீடர்களுக்கு, இந்த யதார்த்தவாதிகளுக்கு, கடவுளே கதி என்று நம்பி இருக்கிறவர்களுக்கு, இந்த சிறுவர்களுக்கு, குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் இயேசு சொல்லுகிறார். அன்பானவர்களே, பெரிய அறிவாளித்தனமாக இவ்வுலகிலே பலர் இருக்கலாம்.
அறிவு ஜீவிகள் என்று சொல்லுகிறோம். பெரிய வசதி படைத்தவர்கள் இருக்கலாம், நாட்டையே தாங்குவார்கள், ஆட்சியை அவர் அமைப்பதற்கு அவர்கள்தான் பணம் கொடுத்து உதவுகிறார்கள். அவர்களுக்காகவே நாட்டில பல பாலிசிகள் ஏற்படுத்தப்படுகின்றன, கோட்பாடுகள் அறிவிக்கப்படுகின்றன. ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்களும், அதான் இயேசு சொல்லுகிறார், ஆளுநர்கள் முன்னிலையிலும் நீதிபதிகள் முன்னிலையிலும் நீங்கள் எனக்கு சான்று பகர்வீர்கள். எப்படி? பரிசுத்த ஆவியின் ஆற்றலால் அவர் ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அன்பானவர்களே, இயேசுவை நம்பினால், that is the point, இயேசுவை நம்பினால் எந்த சூழலையும் கடந்து போக முடியும், வெற்றி கொள்ள முடியும். God bless you. Praise the Lord.